இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. என்னுடைய பெயர் மாரிமுத்து. நான் இந்து மதத்தில் பார்பர் என்று சொல்லக்கூடிய, அதாவது அம்பட்டைன்னு சொல்லக்கூடிய ஜாதியில நான் பிறந்து வளர்ந்த ஆளு. நான் ஏன் Islam த்தை தழுவுனேங்கிறதுக்கு ஒரு காரணத்தை உங்களுக்கு மத்தியில் தெரியப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஜாதியில பிறந்தாலும் இந்த ஜாதியுடைய நிலை எப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ்சி என்று சொல்லக்கூடிய அந்த காலனியில போயும் குடியிருக்க முடியாது, உயர்ந்த ஜாதி என்று சொல்லக்கூடிய மக்கள் மத்தியிலும் போய் குடியிருக்க முடியாத ஒரு நிலை. சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து இல்லாம, கண்ணியம் இல்லாம, ஒரு புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலையும், அதே சமயத்துல உதட்டளவுல வந்து நீங்க என்னப்பா தொழில் தானே செய்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையும் தான் இருந்துச்சே தவிர மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து எனக்கு கிடைக்கல. எப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர்ந்த ஜாதி வகுப்பினோட பழகும் பொழுது அவங்க திருமணம் மற்ற எந்த விசேஷமா போனாலும் நெருக்கமா பழகினாலும் அந்த விசேஷத்துல கலந்துகிட்டாலும் ஒரு புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நான் பார்க்கிறேன். சரியான முறையில் ஒரு சபையில போய் உட்காரவோ, அந்த சபைக்கு மத்தியில உட்கார்ந்து நாமளும் ஒரு மனுஷங்கிற மாதிரி அந்த இடத்துல சில கருத்துக்களை சொல்லவோ முடியாத ஒரு நிலை. இந்த சமயத்துல அரசியல நான் இருந்தேன். அரசியல இருக்கும் பொழுது அந்த வார்டினுடைய செயலாளர் என்ன செஞ்சாரு, ஒரு சின்ன பிரச்சனைக்காக என் சட்டையை இழுத்து பிடிச்சு, நீ எல்லாம் ஒரு அம்பட்டேன், நீ வந்து எங்க ஜாதிக்கு மத்தியில வந்துகிட்டு நீ வந்து அரசியல நீ இருக்கிற, நீ வந்து ஏதாச்சும் நீ செய்யலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேவலமா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் பாக்குற மாதிரி 4 அடி அடிச்சா கூட ஏதோ அடிக்கிறாங்க தப்பு செஞ்சிருப்பாங்களோ போயிடும். ஆனா வார்த்தையால சொல்லி நீ ஒரு அம்பட்டேன்னு சொல்லும் பொழுது உண்மையிலேயே நான் வந்து அவனுக்குள்ளே நான் செத்துட்டேன். நான் அப்படி ஒரு நிலை. நம்ம நல்லா தான் இருக்கிறோம், நல்லா தான் பழகுறோம், ஏன் நம்ம அப்படி கேட்கிறாங்க, நம்ம அப்படி என்ன தப்பு செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டு ரொம்ப வெக்கப்பட்டு ரொம்ப தலை குனிஞ்சவன் ஆகி போயிட்டேன். எனக்கு சில கெட்ட பழக்க வழக்கங்களா இருந்துச்சு. பீடி சிகரெட்டு குடிப்பேன், மது அருந்துவேன், சாராயம் குடிப்பேன். இந்த நிலையை அனுசரிச்சு குடிக்க ஆரம்பிக்கவும் 2 இஸ்லாமிய நண்பர்கள், ஒருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய கிளையில தலைவரா இருக்காரு அப்துல் சுபானி சொல்லி, இன்னொருத்தர் இந்த உணர்வு போட்டோகிராபரா இருக்காரு ஹக்கீம்னு. அவங்க 2 பேரும் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க. இந்து மதத்துல உள்ளவங்க வந்து எனக்கு ஆறுதல் சொல்லல. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவன் பேசுனது தப்பு, ஆனா வந்து மனித சமுதாயத்தை வந்து மனிதனா மதிக்க சொல்லுது, Islam மதிக்க சொல்லுதுன்னு சொல்லும்போது இவங்க என்னடா அவங்க என்னத்தையே சொல்றாங்கிற மாதிரி நான் முதல்ல கேட்டுச்சு. என்ன அவங்க இப்படி சொல்றாங்கன்னு உள்ள வாங்கன்னு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு என்ன சொன்னாங்க, எப்பா Islam ஐ பொறுத்தளவிற்கு ஒரு ஆண் ஒரு பெண்ல இருந்து படைக்கப்பட்ட பிள்ளைகள் தான் நம்ம எல்லாரும், ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது அப்படின்னு ஆறுதலா அன்னைக்கு சொன்னாங்க. ஆறுதல் அன்னைக்கு அவங்களுடைய பேசின பேச்சு வந்து மனசுக்கு ஆறுதலா இருந்துச்சு. அப்ப Islam ஒரு இனிய மார்க்கங்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நாளைக்கு வா உன்னை கூட்டிட்டு போறேன், Islam சம்பந்தப்பட்ட சில கேள்விகளை நீ கேட்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போனாங்க. ராஜா முத்தியா மன்றத்துல சகோதரர் PJ அவர்கள் வந்து மாற்று மத சகோதரருக்கு வந்து பதிலளிக்கிறாங்கிற அந்த போஸ்டரை பார்த்துட்டு அந்த நோட்டீஸை பார்த்துட்டு நானும் போய் கலந்துக்கிட்டு நானும் ஒரு கேள்வியை கேட்டேன். அதுக்கு அத்தனைக்கும் திருக்குறான்ல இருந்து சகோதரர் PJ அவர்கள் நல்லா விளக்கமா பதில் சொன்னாங்க. திருக்குறானை படிக்க சொன்னாங்க, படிச்சேன். அதன்பால் நான் ஈர்க்கப்பட்டேன். என்னுடைய மனைவி, என்னுடைய 2 பெண் பிள்ளைகள், என்னுடைய பையன், நான் அவங்ககிட்ட சொன்னேன், நான் அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க, என்னுடைய மனைவி வந்து ஏத்துக்கிட்டாங்க. இதன்பால் நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்தோம். இதுதான் எங்களுடைய நிலை. இஸ்லாத்துக்கு வந்த பாடு அப்படி என்ன உங்களுக்கு இஸ்லாத்துக்கு நீங்க வந்திருக்கீங்களா, அப்படி என்ன நடந்துச்சு நீங்க கேட்கலாம். நான் அங்க இருக்கும்போது கோயிலுக்குள்ள போக முடியாது, ஒரு சபையில உட்கார முடியாது, ஒரு இறந்த வீட்டுக்கு ஒரு மனிதன் இறந்து போனா கூட நான் வெளியில இருந்து தான் நான் பார்க்கணும். ஆனா அந்த இஸ்லாத்துல வந்ததுக்கு பின்பு நான் தொழுக வைக்கிறேன். எனக்கு பின்னால மதுரையில இருக்கக்கூடிய நெல்பேட்டை பகுதியை சேர்ந்த நூற்பள்ளியில நான் தொழுக வைக்கிறேன். யாரெல்லாம் நின்று தொழுகிறாங்க? படிச்சவங்க தொழுகிறாங்க, பணக்காரங்க தொழுகிறாங்க, பரம்பரை முஸ்லீமா இருக்கக்கூடியவங்க தொழுகிறாங்க, வயசுல பெரியவங்க தொழுகிறாங்க. இந்த ஒரு நிலை கோடி ரூபாய் கொடுத்தா கூட யாருக்குமே கிடைக்காது. ஆனா ஒரு பள்ளிவாசல்ல நேத்து நான் இஸ்லாத்தை தேடி நான் வந்திருக்கிறேன், இஸ்லாத்தின்பால் இருக்கப்பட்டு வந்திருக்கிறேன். என்னைய தொலை சொல்றாங்க, நான் தொலை வைக்கிறேன். சில வக்துகள் நான் தொலை வைக்கிறேன், அதை பின்னாடி நின்று தொழுகிறாங்கன்னா இதை விட ஒரு அந்தஸ்து எப்படி இருக்கும்? Islam ங்கிறது வந்து உயர்த்தியோ தாழ்த்தியோ சொல்லல, சமமா நடத்துது. அதே சமயத்துல இந்த இஸ்லாமிய மக்கள் என்னை எப்படி பாக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சகோதரனா, ஒரு கூட பிறந்த சகோதரனா சொல்லுவாங்களே ஒரு பழமொழிக்கு, எனக்கு சதையும் நகமுமாக இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அவங்க எப்படி தெரியுமா வச்சிருக்காங்க? ரத்தமும் சதையுமா வச்சிருக்கிறாங்க. என்னுடைய உடம்புலயோ என்னுடைய உள்ளத்திலேயோ எந்த விதமான பிரச்சனை ஏற்பட்டாலும் அவங்க துடிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை கோடி ரூபாய் கொடுத்தா கூட யாருக்கா கிடைக்குமா? Islam தான் ஒரு சிறந்த வழின்னு சொல்லி இதை தேர்ந்தெடுத்து என் குடும்பத்தார் அத்தனை பேர் நாங்க களிமா சொல்லி வந்திருக்கிறோம். இன்னைக்கு நான் வந்து Tamil Thowheedh ஜமாத்துல இந்த மார்க்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மார்க்கத்தை பத்தி மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லணுங்கிறதுக்காக ஒரு மாவட்ட பேச்சாளராகவும் நான் இருக்கிறேன். ஒரு பரம்பரை முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவங்க ஒரு குடும்பத்துல என் பெண்ணை நான் கட்டி கொடுத்திருக்கிறேன். எப்படி நான் திருமணம் முடிச்சு கொடுத்திருக்கேன்னா, Islam சொன்ன மாதிரி 5 பைசா செலவு இல்லைங்க எனக்கு.
5 பைசா செலவு இல்லை. என்னுடைய மருமகனா வந்திருக்கிறவரு 1 பவுன் தங்கம் மகரா கொடுத்து, பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகர் தொகையை கொடுத்து அவர் திருமணம் முடிச்சு இன்னைக்கு ஒரு ஆண் குழந்தையோட சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துல உங்க மக மாதிரி எங்களை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லைங்கிற ஒரு பேர் எங்களுடைய மக வாங்கியிருக்குது. திருக்குரான் சொன்னது மாதிரி அந்த மறுமை நாள்ல சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.